போய்கிட்டே இருப்போம். நம்ம பசங்கள்லாம் சரி காலையில் என்னத்தை வேகமாக எழுந்து போகிறோம், கொஞ்சம் லேட்டாக போவோம் அப்படின்னு இன்னும் நம்ம பசங்கள்லாம் கொஞ்சம் லேட்டாக கிளம்புவீங்க. ஓட்டு நம்ம யாருக்கு போட போட போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வரும். அந்த தேர்தல் என்பது அந்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளினுடைய மாநிலத்தின் நம்மளுடைய மாவட்டத்தின் ஒரு வளர்ச்சி இருக்குது. இதில் யாரை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது தான். இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எவ்வளவு பெரிய செல்வ செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களினுடைய எண்ணிக்கை கணக்கு வழக்கே இல்லை. அவ்வளவு சொத்துக்கள் இருக்குது. அவ்வ அத்தனை தொழிலையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுக்கு இல்லாத தொழிலே இல்லை. என்ன தொழில் இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அவ்வளவு பெரிய ஒரு வசதி படைத்த மில்லியனர்களாக இருக்கிறாங்க அரசியல்வாதிகள். ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு எம்பிக்கு சம்பளம், ஒரு எம்எல்ஏவுக்கு சம்பளம், ஒரு எம்பிக்கு சம்பளம், ஒரு எம்எல்ஏவுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம்னு, எம்பிக்கு அதுலேருந்து ஒரு கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் ஒரு எம்பி ஒரு இடத்துக்கு இப்படி வந்துட்டு போகிறாருன்னா அப்படி வந்துட்டு போகிறதுக்கே சராசரியாக ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவு செய்யணும் ஒரு எம்பி வந்துட்டு போகிறது. அதே மாதிரி ஒரு எம்எல்ஏ வந்துட்டு போகிறதுக்கு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவு செய்யணும். அவருக்கு பின்னாடி ஒரு இருபது முப்பது கார் வரணும். இதெல்லாம் காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் இருக்குது. இங்கே ஒவ்வொரு பகுதிகளையும் அந்தந்த பகுதிகளுக்கு என்னென்ன தேவை, எல்லாமே நிறைவேற்றப்பட்டிருக்கா, எல்லாமே சரியாக செஞ்சுருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் அது எல்லாமே இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு போனாருங்க, இப்போ தாங்க வந்திருக்காரு அப்படிங்கிறாங்க. இது எல்லா பகுதிகளிலுமே சொல்லப்படக்கூடிய ஒன்றாக மாறிடுச்சு. இப்போ இன்றைக்கி நான் முப்பத்தி ஒம்பது எம்எல்ஏ தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா இந்த முப்பத்தி ஒம்பது எம்எல்ஏவும் இந்த முப்பத்தி ஏழு எம்எல்ஏல ஏதாவது ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு எம்எல்ஏக்கள் மன்னிக்கவும் ரெண்டு மூணு எம்பி, இந்த முப்பத்தி ஒம்பது எம்பியில் ரெண்டு மூணு எம்பி மக்களுக்கு ஏதாவது ஏதாவது அந்த பகுதிகளுக்கு வந்து வந்து போயிருந்திருக்கலாம். மற்றபடி நீங்கள் இதில் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் எம்பிக்கள் வந்து அந்த ப அந்த பக்கமே போகிறதில்ல, அந்த பக்கத்தில் போகிறதும் இல்லை, அந்த பக்கத்தில் பார்க்குறதும் இல்லை, அந்த பக்க பகுதி மக்களுக்கு என்ன தேவை என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதும் இல்லை. இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. இப்போ உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால் நீங்கள் எங்கள் இப்போ எங்களுடைய ஊர் சிவகங்கை பார்லிமெண்ட் தொகுதி. இந்த சிவகங்கை பார்லிமெண்ட் தொகுதியில் கார்த்தி சிதம்பரம் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஓட்டு கேட்பதற்கு மட்டும்தான் வருவார். இது வரைக்கும் எந்த விதமான நலத்திட்ட பணிகளும் அந்த பகுதிகளில் செய்யப்பட்டதே கிடையாது. அவங்க அப்பா நிதியமைச்சராக இருந்த காலகட்டங்கள்ல இருந்து இன்று வரையில் அப்பாவும் எதுவும் செஞ்சதில்லை, மகன் எதுவுமே செஞ்சதில்லை. இதுதான் உண்மை.
இப்படி எந்த பகுதிகளில் இருக்கக்கூடியவங்க, இப்போ உதாரணத்துக்கு எங்கள் ஊரை சொல்கிறேன், சிவகங்கை பாராளுமன்ற தொகுதி, இது மாதிரி ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி, ராமநா ராமநாதபுரத்தில் போய் கேட்டால் அந்த நாகூர் கனியா அவர் வர்றதே இல்லைங்க, கண்டா வர சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே அந்த பக்கம் போய் நம்ம சிதம்பரம் பகுதியில் போயிட்டு கேட்டால் அண்ணன் திருமாவளவனுடைய தொகுதி, திருமாவளவன் அந்த பக்கமே திரும்பி கூட பார்க்கறது இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த பகுதி மக்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு போராட்டத்தில் இருக்கிறாங்க. ஆனாலும் திருமாவளவன் அவர்கள் தான் அந்த பகுதியில் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரியான வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இப்படி நம்ம எல்லா எந்தெந்த இந்த பகுதிகளை எல்லாம் தேடினாலும் நம்ம தேடி இப்போ எல்லா பக்கத்துக்கும் போகிறோம். இங்கே போய் தேடுறோம், அங்கே போய் தேடுறோம், இங்கே போய் தேடுறோம், இங்கே போய் தேடுறோம், எல்லா பக்கத்துலேயும் நம்ம போய் தேடுறோம். ஆனால் கடைசியில் தேடி எல்லா பக்கமும் போய் பார்க்கும்போது தான் தேடி பார்க்கும்போது தெரியுது, கடைசியில் எந்த எம்பியும் அந்த பக்கமே வர்றதில்லை அப்படின்னு. எந்த எம்பியுமே அந்த அந்த பகுதிகளில் உள்ள மக்களுக்கு எந்த எந்த சேவையும் செய்ததே கிடையாது. இதே போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளில் ஓரளவு செஞ்சுருக்கிறாங்க எம்பிக்கள். மற்ற எல்லா பகுதிகளிலையுமே எம்பிக்கள் அந்த பக்கமே போகிறதே கிடையாது. அதுவும் எம்பி ஆகிட்டாங்கன்னா எம்பிக்களுக்கு வேலை டெல்லிக்கு போகிறதுக்கு மட்டும்தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த பகுதிகளை வந்து திரும்பி கூட பார்க்கறது இல்லை. அது மட்டும் இல்லை, எம்எல்ஏவுடைய வேலை தான் எல்லாமே, நமக்கு எம்பிக்கு சம்மந்தம் இல்லை, நம்ம டெல்லிக்கு போயிட்டு வந்து பார்லிமெண்ட்டில் பேசுகிறது மட்டும்தான் வேலைன்னு அவங்க எல்லாம் அந்த ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க. மக்களுக்கும் புரியலை எம்பியினுடைய என்னென்ன எம்பிக்கள் வந்து என்னென்ன வேலை செய்யணும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து நமக்கு என்னென்ன சேவைகள் செய்யணும், ஊருக்கு என்னென்ன சே சேவை செய்யணும், அவங்க என்னென்ன நலத்திட்ட பணிகளில் ஈடுபடுத்திக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த எம்பிக்கள் அதை செய்கிறதும் இல்லை. ஆனால் மக்களுக்கு அந்த விழிப்புணர்வுகளும் இல்லை. மக்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு விழிப்புணர்வும் கிடையாது. எம்பிக்கள் என்னென்ன வேலை செய்யணும், அவங்க என்ன நினைப்பாங்க, எம்பி கிட்ட போயிட்டு சம்மந்தம் இல்லாமல் என் வீட்டில் தெருவிளக்கு எரியலை அப்படிம்பாங்க, என் வீட்டில் தெருவிளக்கு எரியலை, எனக்கு தண்ணி வரல அப்படிம்பாங்க. அது எம்பியினுடைய வேலையே இல்லை. எம்பியினுடைய வேலையாக இருந்தாலும் அது எனக்கு தெரியாதுன்னு போயிடாது, வேறு விஷயம். இப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய எம்பிக்கள் எப்படி இருக்காங்கன்னா, எம்பிக்களுடைய வேலை பார்லிமெண்டத்தில் போய் பேசுகிறது தான், அந்த ஒரு மனநிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ தூத்துக்குடி பகுதிகளில் கூட கனிமொழி அம்மா அவர்கள் வந்து அதிகமாக அந்த பக்கத்துக்கு பகுதிகளுக்கு போகலை. வெள்ளம் பாதிக்கப்பட்ட போது கூட அவங்க போயிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. மற்றபடி அவங்க அந்த பக்கம் போகிறதே கிடையாது. அந்த பகுதிகளில் பெரிய நலத்திட்ட பணிகள் செய்ததும் இல்லை. இப்படி எல்லா ஊர்கள்லையுமே எடுத்து எடுத்துக்கொண்டால் எங்கேயோ ஒரு நபர் வந்து ஒரு ஒரு எம்பி ஏதாவது செய்கிறாரு அப்படின்னு சொல்லலாமே தவிர, மற்றபடி எனக்கு தெரிந்த வரையில் அந்த காங்கிரஸ் எம்பிக்கள்லாம் அந்த பகுதி பக்கம் போகிறதே இல்லை. காங்கிரஸ் எம்பிக்களால் எந்த விதமான ஒரு பயனும் கிடையாது. திமுகலால் இரு திமுகவினுடைய எம்பிக்கள் கூட அப்பப்போ எங்கேயாவது பார்க்கலாம் போல், இந்த காங்கிரஸ் எம்பிக்களை யாரையுமே பார்க்க முடியாது. அப்படி ஒரு நிலை இருக்குது.
நாம் எல்லாரும் வாக்கு செலுத்த போகிறோம். அந்த வாக்குகளை சிந்தித்து, என் ஊர் பக்கமே அந்த எம்பி வர்றதில்லப்பா, அப்படிப்பட்ட எம்பிக்கு நான் ஓட்டு போட்டு என்ன பண்ண போகிறேன்? அது உதயசூரியனா, இல்லை அது கை சின்னமா, இல்லை அது பாரதிய ஜனதா கட்சியா, இல்லை அது ரெட்டை இலையா, இல்லை அவங்களா இவங்களா, இவங்களுக்கெல்லாம் நான் ஓட்டு போட்டு என்னப்பா செய்ய போகிறேன் அப்படின்னு நீங்களே சிந்தித்து செயல்படுங்க. அதில் எல்லா தொகுதி பக்கமும் சாதிகளினுடைய சாதிகளை முன் உதாரணமாக வைத்து தான் எல்லா இடங்கள்லையும் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்திற்கு தென்காசி பக்கம், சிவகாசி பக்கம் தென்காசிக்கு போனீங்கன்னா நாலு வாக்காளர்களுமே பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் நிறுத்தியிருக்கிறாங்க. எல்லா கட்சிகளுமே, நாம் தமிழர் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, திமுக எல்லாருமே பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் அங்கே வந்து நிறுத்தியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இங்கே நம்ம சாதியே இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இங்கே சாதி தான் முன்னுதாரணமாக பார்க்கப்படுது. சாதி இல்லைன்னா நீதி இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு நிலை இருக்குது. சாதி இல்லைன்னா அரசியல் இல்லை, சாதி இல்லைன்னா ஓட்டு இல்லை. அதனால் இப்போ இந்த தேர்தலின் போது எல்லா இடங்களிலும் பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் சரியான வேட்பாளர்கள். இப்போது கனிமொழி அவர்களுக்கு அவர்களை அவர்களுக்கு அவர்களுக்கு போட்டி கொடுக்கக்கூடிய வகையில் எந்த ஒரு வேட்பாளருமே இல்லை. எல்லாருமே டம்மி வேட்பாளர்கள். அதனால் கனிமொழி அம்மா வந்து அந்த பக்கம் தேர்தல் பிரச்சாரத்துக்கே போகலை, சும்மா கையை காட்டிட்டு எங்கிட்ட போயிட்டாங்க, வேறு தொகுதியில் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே போல் இன்றைக்கு சிவகங்கை பார்லிமெண்ட் தொகுதியில் ஒரு அந்த பகுதியில் ஒரு நல்ல ஒரு வேட்பாளரை மற்ற கட்சிகளுக்கு பாரதிய ஜனதா கட்சியும் போடல, அதிமுகவும் போடலை, நாம் தமிழர் கட்சியும் போடலை. அது ஒரு ஒரு காங்கிரஸுக்கு ஒரு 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 போட்டியாக ஒரு நல்ல ஒரு வேட்பாளர்களை போடலை. கோயம்புத்தூரில் கூட அண்ணாமலைக்கு எதிர்ப்பாக ஒரு நல்ல இன்னும் இன்னும் ஒரு பலமான ஒரு வேட்பாளர்களை போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற கட்சிகள்லாம் பெருசாக போடலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் கரூர், ஈரோடு இதிலெல்லாம் கூட ஒரு நல்ல ஒரு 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 பலம் வாய்ந்த ஒரு வேட்பாளரை போடலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஒரு கட்சியை சார்ந்தவங்க நிற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போது தமிழ் மாநில காங்கிரஸ்லேருந்து ரெண்டு தொகுதியில் நிறுத்திருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப டம்மியான வேட்பாளர்கள். அந்த பகுதியில் ஜெயிக்கவே முடியாதுன்னு பாரதிய ஜனதா கட்சிக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ இது மாதிரியான ஒரு சில இடங்களை வேட்பாளர்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனுடைய நோக்கம் என்ன, ஏன் இது போன்ற இந்த வேலைகளை செய்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. அதுவும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. இப்போது நாம் இங்கே பார்க்கப்படுகின்ற போது ஒவ்வொரு முறைகளும் நான் எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கும் ஒரு வே வேண்டுகோளை வந்து முன்வைக்கக்கூடியது தான். வாக்கு என்பது ரொம்ப மிக முக்கியமானது, தவிர்க்க முடியாதது இந்த வாக்கு செலுத்துவது. எல்லாரும் வாக்குச்சாவடிக்கு போய் உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க. நீங்கள் செலுத்தக்கூடிய வாக்கு சிந்தித்து செயல்பட்டு செலுத்துங்க. இந்த வாக்கு என்பது யாருக்கு இருக்க வேண்டும்? இந்த எம்பிக்கெல்லாம் வர்றதே இல்லை, யாருமே இந்த பக்கமே எங்கள் பக்கமே வர்றதில்லை அப்படின்னு சொல்லும்போது அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை நீங்கள் ஏன் செலுத்த வேண்டும்? சிந்தித்து செயல்படுங்க.
இன்றைக்கி நம்ம வாக்கு செலுத்தியதுக்கு அப்புறம் அப்புறம் நம்ம இந்த பகுதிகளில் இந்த எம்பிக்களை எல்லாம் பார்க்கவே முடியாது. அதனால் கடைசியாக ஒரு முறை வேணால் அவங்கள இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது பார்த்துருப்பீங்க. அதனால் மீண்டும் இந்த பகுதிகளுக்கு யார் வருவாங்க, இந்த பகுதிகளில் வந்து மக்களுக்கு நலத்திட்ட பணிகள் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எவர் மீது இருக்கோ அவருக்கு போடுங்க. ஆனால் நீங்கள் திமுக, அதிமுக, திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, இதில் எல்லாம் ஏற்கனவே எல்லாரும் நின்றுப்பாங்க, எல்லாரும் எல்லாருக்கும் நீங்கள் வாக்கு செலுத்தி செலுத்தியிருப்பீங்க. ஆனால் இதுவரையில் உங்களுக்கு அந்த ஒரு ஒரு நம்பிக்கை இருந்திருக்காது. நம்ம பகுதிகளில் எந்த நலத்திட்ட பணிகளும் செஞ்சுருக்க மாட்டாங்க. இது வரைக்கும் எல்லா பகுதிகளிலையுமே போராட கொண்டிருக்கக்கூடிய மக்கள் அந்த வாழ்வாதாரத்துக்காக போராடிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் நீ உங்களுடைய வாக்கு என்பது மிகவும் முக்கியமானது. அதனால் சில பேருடைய நோக்கம் எப்படி இருக்குன்னா, நான் என்னங்க இந்த கட்சிகளுக்கெல்லாம் போட்டேன்னா என்னங்க நடக்க போகுது, அவங்களாம் தோக்கத்தாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இங்கே தோல்வி என்பது உறுதி, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் வாக்கு சதவீதம் என்பது ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு கட்சிகளுக்கும் இந்த வாக்கு சதவீதம் என்பது அவங்களுடைய சதவீதம் உயர்ந்தால்தான் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் போது அந்த கட்சியினுடைய அடுத்த கட்ட உயர்வுக்கு வழிவகுக்கும். அதனால் நீங்கள் உங்களுடைய வாக்கு இந்த கட்சிக்கு போடுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை, அவங்க ஜெயிக்க போகிறது இல்லை, அவங்க ஒரு டம்மி வேட்பாளரை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் ஒவ்வொரு கட்சிக்கும் நீங்கள் செலுத்தக்கூடிய வாக்கு என்பது அந்த கட்சிகளினுடைய வாக்கு வங்கி. அவருடைய வாக்கு வங்கி என்பது வாக்கு வங்கியினுடைய வளர்ச்சி தான் அந்த கட்சியினுடைய வளர்ச்சியாக அமையும். அதனால் நான் ஒரு ஓட்டு போட்டேன், அவர் வீணாக போயிட்டாரு, ஒரு சுயேட்சை வேட்பாளர் நிற்கிறாரு, நான் போடுறதுனால என்னங்க நடந்துட போகுது அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒரு சுயேட்சை வேட்பாளர் அங்கே நிற்கும் போது ஒரு ஐநூறு பேர் ஓட்டு போடுறீங்க, ஒரு ஆயிரம் பேர் ஓட்டு போடுறீங்கன்னா அந்த ஆயிரம் என்பது அவருக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை சேர்க்கும். அடுத்த மீண்டும் அவர் வந்து நான் இந்த பகுதியில் நிற்கிறேன் அப்படின்னு அவரும் வந்து ரொம்ப ஒரு உற்சாகமாக நிற்பார். அதனால் ஒவ்வொரு பகுதிகளிலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் நீங்கள் நிறுத்தப்பட்டிருக்க நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர்களை பாருங்கள். அவங்க எவ்வளவு சொத்து சுகங்களை வச்சுருக்கிறாங்க, இவ்வளோ பெரிய சொத்து சுகம் இருக்கிறவனுக்காக நம்ம ஓட்டு போடணும் அப்படிங்கிறத மனநிலையை கொண்டு அதற்கப்புறம் நீங்கள் உங்களுடைய வாக்குகளை நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் போடுங்க. ஆனால் தயவு செய்து ஒரு சுயேட்சை கூட உங்களுடைய வாக்கு இருக்கலாம். ஆனால் காலம் காலமாக இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, இதையெல்லாம் தவிர்ப்பது நம்மளுடைய அடுத்த கட்ட இளைய தலைமுறைகளுக்கு ரொம்ப நல்லது. அதனால் அனைத்து இளைய தலைமுறைகளும் உங்களுடைய வாக்குகளை உங்களினுடைய ஜனநாயக கடமையை சரியாக செய்யுங்க. எல்லா இடங்களையும் நூறு சதவீத வாக்கு வரட்டுமே. ஒரு அப்படியே வெளி வெளிநாடுகளில் வெளியூர்களில் என் போன்றவர்கள்லாம் கொஞ்சம் பேர் இருந்தாலும் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு தொண்ணூறு சதவீதம் வாக்குகள் வரட்டுமே. அனைவரும் ஓட்டு போடுங்க. தொண்ணூறு சதவீதம் வாக்குகளை நீங்கள் அனைவரும் பூர்த்தி செய்ய வேண்டும். என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளாக சமூக வலைதளங்களில் முன்வைக்கிறேன். அனைவரும் சென்று வாக்களியுங்கள். உங்களுடைய வாக்கு ஒரு சுயேட்சைக்கு போனாலும் கூட பரவாயில்ல, ஆனால் காலம் காலமாக அளித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளுக்கோ இந்த கூட்டணிகளுக்கோ தயவு செய்து பதிவிடாமல் உங்களுடைய வாக்குகளை சரியாக பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். Neruppu Thamizhan, சமூக ஆர்வலர்.